அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், Thirupparankundram Girivalam மார்ச் ரெண்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு முருக பக்தர்கள் அனைவரும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த கிரிவலம் வந்து யாருக்கும் எதிரான ஒரு கிரிவலம் இல்லை, இந்துக்களுடைய ஒற்றுமையை வந்து உலகத்துக்கு சொல்லக்கூடிய கிரிவலம். ஸோ நான் திருவண்ணாமலை போகிறேன், திருச்செந்தூர் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்லாம் ஒரு பக்கம் விட்டு வச்சுட்டு நம்ம ஒற்றுமையை உலகத்துக்கு பறைசாற்றும் வகையில் நாம் அனைவரும் மார்ச் ரெண்டு திருப்பரங்குன்றத்தில் சேர்ந்து கிரிவலம் போகணும். அன்றைக்கி அங்கே வரக்கூடியவர்களுக்கு கிரி கிரிவலம் முடிந்து அன்னதானமும் நம்ம பண்ணிடலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஒன்று, ஏதாவது மண்டபத்தில் பண்ணிடலாம். வெளில பண்ணுனா அதெல்லாம் நிறைய இப்போ ப்ரொசீஜரு ஃபார்மாலிட்டிஸ்லாம் உண்டு. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதை பண்ணிடலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நம்பர் ரெண்டு, நேற்று நான் ஒரு கோயிலை பற்றி சொன்னேன். அந்த கோயிலை பற்றி சொல்லும்போது ஒரு எனக்கு அது தெரியாது. நான் அதுக்கான ஒரு விடை தேடி ஒரு பயணிக்கும்போது ஒரு மகா ஒரு பெரியவர், மகா பெரியவா இல்லை, மகா பெரியவர், அறிவிலும் சரி குணத்திலையும் சரி, நம்ம எனக்கு சம்மந்தம் இல்லாத ஆள், ரொம்ப பெரிய மனிதர், ஸ்ரீ வைஷ்ணவத்தை சேர்ந்தவர். அவர் சொன்னபோது தான் ரொம்ப அதிர்ந்து போயிட்டேன். அஞ்சு நரசிம்ம கஷேத்திரம் ரொம்ப விசேஷமான கஷேத்திரம். அந்த கஷேத்திரத்தை வந்து எப்படி என்ன மாதிரி ரோல் ப்ளே பண்ணுது மேஷ ராசிக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லும்போது, அவர் ஜோதிடர் கிடையாது, அவர் வந்து ஒரு ஒரு பெரிய வித்வான், எல்லா விஷயங்களும் தெரிந்த ஒரு மனிதர். ரொம்ப அதிர்ந்து போயிட்டேன். ஸோ மேஷராசி அப்படின்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது அந்த வட்டாரத்தில். அதையும் நம்ம வந்து வருங்காலங்களில் பார்ப்போம். நான் ராசி நட்சத்திரம் நம்பிக்கை இல்லை, பட் ஆனால் இது மற்றவங்க சொல்கிறதுக்கும் இவங்க சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நவகிரக கோயில்னு சொல்லி சிவன் கோயிலை வந்து புதன் ஸ்தலம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திருவெண்காடு உலக புகழ்பெற்ற கோவில், நம் அதான் முதல் சி சிவன் கோயில்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கோயிலை போய் புதன் ஸ்தலமாக்கி ஒரு நவகிரக ஸ்தலமாக்கி அதை மாதிரி விஷயத்துக்கு நான் உடன்படலை. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு சூட்சுமம் இருக்குன்றதை நான் உணர்ந்துக்கிட்டேன். அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இப்போ அது வந்து மே மிதுனன்றதுக்கு அப்பாற்பட்டு மேஷன்னா அந்த அஞ்சு நரசிம்மரை வழிபாடு பண்ணால் அந்த அது ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரிப்பாக இருக்கும் அப்படின்றது தான். ஸோ பார்க்கலாம், தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருக்குது, எங்கே போக போகிறோம். மூன்றாவது விஷயம் வந்து எல்லோருக்குமே நான் சொல்கிறது, தயவுசெய்து வந்து நடங்க, வாக்கிங் தி மஸ்ட்டு. வீட்டில் வேலை செய்கிறேன், நான் வந்து துவைக்கிறேன், சமைக்கிறேன், நானே குளிச்சுக்கிறேன், நானே வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிறேன், இதெல்லாம் பத்தாது. டெய்லி வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாக அது நடங்க. நடைப்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் அதுக்கு ஈக்குவலன்ஸு, அதுக்கு வந்து மாற்று எதுவுமே கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா நடைப்பயிற்சி அவசியமானது, அத்தியாவசியமானது, அதி அத்தியாவசியமானது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாலாவது விஷயம், இந்த தங்கம் வெள்ளிலாம் விலை ஏறிட்டுருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு வந்து நான் என்றைக்கு ஐம்பத்தெட்டாயிரரூபா இருந்ததோ அதோடு நான் தங்கம் வாங்குறதை நிறுத்திட்டேன். நடுவில் இந்த ஏதோ ஒரு விஷயத்துக்காக வாங்கினேன், ரெண்டு கிராம் கோல்டு வாங்கினேன் ஏதோ ஒரு விஷயத்துக்காக, தீபாவளிக்காக, தந்திரேஸ்க்காக வாங்கினேன். மற்றபடி இந்த அக்ஷய திருதியில் நான் வாங்கலை. நான் வந்து இந்த தங்கம் வெள்ளி எவ்வளோ வேணால் விலையேறட்டும், இப்போ ஒரு ஆயிரரூபா பத்தாயிரரூபா இருந்த வெள்ளி இப்போ முப்பதாயிரரூபா போ முப்பதாயிரரூபா போகுது, மூணு மடங்கு ஆகிடுச்சுன்னா கூட அது ஆகட்டும். வெள்ளி வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், தங்கத்தை வச்சு என்ன பண்ண போகிறோம்? அதுக்கு பதில் உங்களோட பணம், அதை வாங்குகிற அளவுக்கு பணம் இருந்ததுன்னா தயவுசெய்து இடத்துல பணத்தை போடுங்க. அது நீங்கள் வந்து உட்காந்த இடத்துல வந்து வட்டி முதலமாக திரும்ப கொடுக்கக்கூடிய வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து இடம்தான். அதுவும் நல்ல இடம் அப்படின்னு சொன்னால் சொல்லவே வேண்டாம். அது போல் நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நான் அடுத்த ப்ராஜெக்ட் வந்து திருச்செங்கோடு ரொம்ப சீரியஸாக கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணுறேன். ரெண்டாவது வந்து சுங்குவார்சத்திரம், இந்த ஏர்போர்ட்டு சேட்டலைட்டு டவுன் பக்கத்தில் ஏர்போர்ட்டு வரப்போகுது. அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டு. ஸோ எனக்கு அதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் அதை நான் கண்கூடாக பார்க்குறேன். எனக்கு வந்து செலவுகளோ என்ன சொல்கிறது, வரவோ வந்து நான் பெருசாக எதுவுமே எடுத்துக்கல. ஏன்னா என்ன நீங்கள் வந்து கணக்கில் வச்சுக்கிட்டாலும் சரி, கணக்கில் வச்சுக்கல வச்சுக்கலனாலும் சரி, அது வந்து உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போகும். அதனால் தயவுசெய்து வந்து இடத்த இன்வெஸ்ட் பண்ணுங்கள், தங்கத்தை நோக்கி போகாதீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த உசிலம்பட்டி, மதுரை உசிலம்பட்டி தவிர வேறு எங்கேயும் நான் பார்க்கல. இங்கே வந்து லோக்கலாக இந்த மேடவாக்கம், இந்த இந்த திருமழிசை, இந்த படப்பை, இது போன்ற இடங்களில் தான் நகையெல்லாம் போட்டு வர பெண்கள் நான் பார்த்துருக்கேன். பெரிய பெரிய ஆட்கள், இது கோயம்புத்தூர் மாதிரி இடத்துல இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு செயின், இல்லை சிம்பிளாக ஒரு டைமண்ட் செயின், ஒரு டைமண்ட் ஸ்டட்டு, டைமண்ட் பெண்டன்ட், அது மாதிரி தான் போட்டு வராங்க. நெக்லஸ் அது போல் தான். யாரும் வந்து ஐநூறு பவுன் நகையை போட்டு வரதில்லை. அந்த பவுன் வந்து உங்களுக்கு நாளைக்கு பிஸ்னஸ்க்கு ஜுவல் லோனுக்காக வேணால் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் ஒழிய, அது யாரும் போட்டு போகிறதெல்லாம் வந்து இனி இனிமேல் கால் இனி காலகட்டத்தில் அது சாத்தியம் இல்லை. அதனால் இடம்தான் வந்து சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் என்பது என் தாழ்மையான கருத்து. நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். நீங்கள் நல்ல பணம் சம்பாதிக்க துவங்கும் போது இதை வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக முக்கியமான குறிப்புகள் வந்து ஒரு நண்பர் கொடுத்துருந்தார். அது உண்மைதான்.
நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், நல்லா பணம் சம்பாதிக்கிற ஆரம்பிச்சிட்டிங்க, ரியல் எஸ்டேட், அது கோல்டு வாங்கி விற்கிறது, வெள்ளி வாங்கி விற்கிறது, இடம் வாங்கிறது, ஏதோ நல்லா பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போது இதை நீங்கள் செய்யுங்க. ஒன்று, குறைவான ஆடைகளை வாங்குங்கள், ஆனால் மிக உயர்ந்த தரமானவற்றை அணியுங்கள். நிறைய ஆண்கள்கிட்ட தன்னுடைய மனைவிக்கோ தன்னுடைய பிள்ளைகளுக்கோ நல்ல உய விலை உயர்ந்த சேலைகள் எடுத்து கொடுப்பாங்க, விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி கொடுப்பாங்க. தங்களுக்குன்னு ஒன்றும் வச்சுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் நான் ஒரு வித்தியாசமான, நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், ஒய்ஃப் ஹாப்பி லைஃப் ஹாப்பின்ட்டு. என் மனைவிக்கெலாம் வந்து நான் வந்து என் லைஃப்பில் அஞ்சே அஞ்சு சேலை எடுத்து கொடுத்துருக்கேன். கல்யாணத்துக்கு பிறகுனா கல்யாணத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் எந்த கடைக்கும் போனதில்லை, எந்த கடையிலையும் போய் அவளுக்கு சேலை வாங்கி கொடுத்ததில்ல, அவளும் அதை விரும்பினதில்லை. இன்னி வரைக்கும் ஒரு ஒரு முழம் பூ கூட அவளுக்கு வாங்கி கொடுத்ததில்ல. அது அது அதுக்கான அவசியம் இல்லை. பட் ஆனால் அட் the same time அவளுக்கான சாரீஸ் வந்து அவளுக்கு வந்து சேர்க்கின்றது. என் பொண்ணுக்கான ட்ரெஸ் அவங்க அவளுக்கு என்ன தேவையோ அது வந்து சேர்க்கின்றது. நான் வந்து இந்த இடத்துல என்னுடைய ஃபேமிலின்றதை ஓரமாக வச்சுட்டு நான் இன் ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான ஆட்கள் தங்களுடைய தகுதி உயரும்பொழுது அவங்க தங்களுக்கான உடைகளை சரியாக அணிவதில்லை. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு காயலாங்கடை வியாபாரம் பண்ணுறீங்க, உடஞ்ச பொருளை வாங்கி விற்கிறது, ஒரு ரியல் எஸ்டேட் ப்ரோக்கராக இருக்கீங்க, மீடியேட்டராக இருக்கீங்க, ஒரு ஒரு ஆயில் கம்பெனியில் மேனேஜராக இருக்கீங்க, பெட்ரோல் பங்க்கில் மேனேஜராக இருக்கீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானம் கூடுது அப்படின்னும் போது நீங்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது போல் ஒர்க்கிங் க்ரௌட் பார்த்தீங்கன்னா மனைவிக்கு நகை வாங்கி கொடுப்பாங்க, பொண்ணுக்கு நகை, பையனுக்கு பெஸ்ட்டாக பெஸ்ட்டு. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அது நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா சட்டை போட்டுட்டு அது லைட்டாக நஞ்சு போயிருக்கும், பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் போனால் கூட ஒயிட் ஷர்ட் வாங்கி போட்டுப்பாங்க. அது மேக்ஸிமம் அந்த ஒயிட் ஷர்ட் பத்து வாட்டி பதினஞ்சு வாட்டி போட்ட மாதிரி தான் இருக்கும், எப்போவுமே புதுசாக இருக்கும். அது பண்ணாதீங்க. அதுக்கு பதில் நீங்கள் கொஞ்சமாக வாங்குங்க, ஆனால் அதை வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பிராண்டடாக நல்ல ப்ராடக்டாக நீங்கள் வந்து உபயோகப்படுத்திங்கன்னா அது ரொம்ப நல்லது என்பதுதான் குறிப்பு நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, ஆரோக்கியமற்ற உணவுகளை தயவுசெய்து தவிர்த்து தரமான உணவுகளை உண்ணுங்கள். ஆரோக்கியமற்ற உணவுகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த பீஸா, பர்கர், கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸு, அப்புறம் வந்து பீஸா ஹட், டொமினோஸ் பீஸா, இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. இதெல்லாம் நமக்கு உ உருப்படாத, உடம்புக்கு நல்லதை இப்போ செய்யாத விஷயங்கள், எந்த வகையிலையும் நமக்கு திருப்தியை கொடுக்காத விஷயங்கள். பணத்துக்கு பணமும் வேஸ்ட்டு, உடலுக்கு உடலும் தீங்கை கொடுக்கக்கூடியது, உடலுக்கு பெரிய தீங்கை கொடுக்கக்கூடியது. அதனால் இது போன்ற உணவுகளை வாங்கி தின்னாதீங்க. அது பதில் நல்ல பாரம்பரியமான அரிசி வகைகள், இந்த இப்போ நம்ம நவதானியங்களில் வந்து நம்ம ஃபு நிறைய பண்ணுறாங்க. தினை அரிசி, தினை பொங்கல், தினை சாப்பா அரிசி சாப்பாடு, இது போல் உங்களுக்கு வந்து குதிரைவாலி பொங்கல், இது போல் நிறைய சாப்பிட்டாலும் உடம்புக்கு எந்த விதத்துலேயும் அது ஆம்லஸாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நிறைய சுண்டல் சாப்பிடுங்க, கருப்பு சுண்டல், சென்னா சாப்பிடுங்க, இந்த ராஜ்மா சாப்பிடுங்க, ப்ரொக்கோலி நல்லது, கேரட்டு, பீன்ஸு, முருங்கை இலை, முருங்கைக்கீரை, அப்புறம் கீரை வகைகள், இதெல்லாமே ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நமக்கு இயற்கையாகவே நல்லதை கொடுக்கக்கூடியது. நம்ம இதை விட்டுட்டு பாலக் பன்னீர் அப்படின்னு போய் சாப்பிட்றோன்னா கீரையில் பன்னீர் போட்டிருக்கான். அது என்ன கீரையும் பன்னீரும் என்ன காம்பினேஷனு? அவன் நார்த் இந்தியன் சாப்பிட்றான், நமக்கு எங்கே போச்சு அறிவு? இது போன்றெல்லாம் உங்கள் உடலை கெடுத்துக்காதீங்க. அடுத்ததாக வீட்டு வேலைகளுக்கு ஒரு உதவியாளரை வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் வந்து அடுத்த கட்டம் நகர்றீங்க. அப்போது நம்ம வீட்டில் வேலைகள் அதிகமாக இருக்கும். ஒரு பத்து பேர் பார்க்க வருவான், அஞ்சு பேர் உறவினர்கள் வருவான். அப்போ இவங்களுக்கு நம்மளே வேலையை பார்த்துருக்க முடியாது. நம்மளே பொங்கி போட்டு, நம்மளே வந்து பாத்திரம் தேய்ச்சி, நம்மளே வந்து அவங்களுக்கு வந்து ச ரசனா போட்டு கொடுத்து, ஃப்ரூட் நீக் போட்டு கொடுத்துலாம் இருக்க முடியாது. அப்போது அவங்களுக்கு என்ன தேவை? அப்போ அந்த தேவையை வந்து அந்த நம்ம கூட நின்று அந்த சமையல் ஆட்களை வைத்து, உதவியாளரை வைத்து எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணுறது. சில ஸ்பெஷலைஸ்டு ஃபுட்டு மட்டும் நம்ம நம்ம கைவண்ணமாக இருக்கணும். அரிசி வடிக்கிறது யார் வேணால் வடிக்கலாம்ல, தோசை ஊற்றுறது யார் வேணால் ஊற்றுலாம்ல, பாத்திரம் யார் வேணால் கழுவலாம்ல. நம்ம நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், அதுக்காக சொல்கிறது. ஸோ குவாலிட்டியான டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியன்றது தான் இந்த விஷயம். நாலாவது, உங்கள் மெத்தையை மேம்படுத்துங்கள். நல்ல தூக்கம் எல்லாவற்றையும் மாற்றும். நிறைய பேர் தவறு பண்ணுறது இந்த மெத்தை தான். இப்போ எனக்கெல்லாம் வந்து இந்த தெய்வாதீனமாக பழனிவேல் நல்ல அருமையான மெத்தை தைச்சி கொடுத்துருக்காரு. நல்ல படுத்த உடனே தூக்கம் வரும். அதனால் நல்ல இலவம் பஞ்சு, நல்லா உண்மையான இலவம் பஞ்சு, நல்லா டைட்டாக வந்து அந்த இருக்கணும். இல்லைன்னா என்னென்னா வந்து நெக் பெயின் வரும், அந்த முதுகு தண்டு பேக் பெயினும் வரும், முதுகு தண்டுலேயும் ப்ராப்ளம் வரும். ஸோ மெத்தை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து உடலுக்கு மட்டும் இல்லை, உறக்கத்திற்கும் தான். நல்ல உறக்கம் உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வெற்றியை கொண்டு வந்து கொடுத்துரும். எங்கே உறக்கம் டிஸ்டர்ப் ஆகுதோ அங்கே தான் வெற்றி டிஸ்டர்ப் ஆகுன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாவது வந்து வெறும் பொருட்களில் முதலீடு செய்யாமல் அனுபவங்களில் முதலீடு செய்யுங்கள்.
சும்மா அதை வாங்குறேன் இதை வாங்குறேன் இல்லாமல் உங்களுடைய ப்ரியர் அனுபவங்கள் இருக்கும் இல்லையா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து மேட்டர்ஸ். ஸோ அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துங்க. ஸோ நீங்கள் உங்கள் அனுபவம் பேஸ்டு, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து எப்போதுமே ரிட்டர்ன்ஸ் அதிகமாக கொடுக்கும், கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆறாவது வந்து உங்கள் நிதி ஆலோசகரை மே நிதி ஆலோசகரை மேம்படுத்துங்க. உங்களுடைய ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுங்க. எப்போவுமே நம்ம கூட இருக்கோம், நம்ம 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 வேண்டப்பட்டோன்னு வச்சுருந்தோம்னா அவன் நம்மளை அடுத்த கட்டம் கொண்டு போக மாட்டான். அடுத்த கட்டம் போகும்போது உங்களுக்கு ஃபினான்ஷியல் கன்ஸ் கன்சல்டன்ட் should be ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்க தான் உங்களை அடுத்த கட்டம் மேலே நகர்த்த முடியும். ஏழாவது, எப்பொழுதுமே உயர்ந்த உயர் மதிப்புள்ள மனிதர்கள் உங்களை சூழ்ந்திருக்குமாறு பார்த்துக்கொள்ளுங்கள். இப்போ நான் இப்போ சொல்லலாம், இப்போ நான் உதாரணத்துக்கு சமீபத்தில் நடந்த விஷயத்த சொல்கிறேன். இது எப்படி சொக்கலிங்கம் உருவாக்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நடக்காது, நாளைக்கு நடக்காது, ஆனால் என்றோ ஒரு நாள் நடக்கும். அதுக்கு நான் இன்னிலேருந்து வேலை பார்க்கணும், நேற்றுலேருந்து வேலை பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து இந்த ப்ரோக்ராம், இந்த யூடியூப் பார்க்குறவங்க கோயம்புத்தூர் ஃபங்க்ஷன் வந்திருப்பீங்க. கோயம்புத்தூர் ஃபங்க்ஷனில் வந்து மூன்று ஆதீனங்கள் விட்டுருங்க. அதில் யாரெல்லாம் வந்து பிஸ்னஸ் பீப்புள்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் வந்து பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவருடைய பையன் திரு மாணிக்கம் அவர்கள். கோயம்புத்தூர் ம மண்டலத்தில் அவங்க தானே டாப் ஃபேமிலி. நம்பர் ரெண்டு கற்பகம் காலேஜ் சேர்மன் வசந்தகுமார் ஐயா அவர்கள். நம்பர் மூணு முன்னாள் கவர்னர் சண்முகநாதன் ஐயா அவர்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவங்கெல்லாம் ஸ்டேஜில் உட்காந்தாங்க. ம மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு நார்மல் பீப்புள், அதாவது ஒரு ஸ்பீக்கரு, அது போல் ஆட்கள். ஆதீனங்கள்லாம் விட்டுடலாம். இப்போது எக்ஸ்லான் ராமசாமி எல்லாம் விட்டுடலாம், எல்லாம் நம்ம ஆட்கள் அவங்களாம். நம்மளே நம்ம ஆட்களை பில்டப் கொடுத்து நம்மளே நம்ம இது பண்ணிக்கூடாது. நான் உயர்வான விஷயத்துக்கு சொல்கிறேன். இப்போ அன்றைக்கி உணவு நடக்குது, உணவுக்கு thank பண்ணுறாங்க, அப்போ ஒரு அறிமுகம் கிடைக்குது. இப்போ நம்ம வந்து இந்த டெம்பிள் கான்ஃபரன்ஸுக்காக ஏழு வாட்டி நான் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டேன். அதில் அஞ்சு வாட்டி நான் சொன்ன பெரிய ஆட்கள் இருந்தாங்க. அப்போ நம்மளை சுற்றி இவங்களாம் இருக்காங்க. இப்போ என்னுடைய அருமை சகோதரர் ஹால்துரை இருக்காங்க, ஊட்டியில் கொஞ்சம் பெரிய ஃபேமிலி. கீழே பார்த்தீங்கன்னா அந்த ட டயஸில் உட்காந்தவங்க எல்லாம், டயஸ் கீழே உட்காந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா Kongu Nadu college secretary, college secretary, இது மாதிரி ஒரு டாக்டர்ஸு, பொள்ளாச்சியில் பிக் டைமர்ஸு, இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போது நம்ம உட்காருக்கும்போது நம்மளை சுற்றிலும் இது போல் சமுதாயத்தில் உயர் மதிப்புள்ள ஆட்கள் நம்ம கூட இருக்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அடுத்த லெவலுக்கு போயிடுவோம். எப்போ பார்த்தாலும் புலம்புறது, எப்போ பார்த்தாலும் அழறது, கம்ப்ளைண்ட் பண்ணுறது, இது ஒரு தலைவலி, உச்சக்கட்ட தலைவலி உங்களுக்கு கொடுக்கும். அப்போ சொக்கலிங்கம் உனக்கு நடந்தது எனக்கு எப்படி நடக்கும்னா, நீங்கள் எஃபர்ட் போடணும். மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது. நான் இவ்வளோ நாள் ஓடினேன், ஓடினதுக்கான நல்ல விஷயத்தை அறுவடை பண்ணுறேன். விதையை போட்டுட்டேன், முப்பத்தஞ்சு வருஷமாக விதையை போட்டிருக்கேன். என்னுடைய தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட. அப்போது இவ்வளோ நாள் போட்டதுக்கு பிறகு இன்றைக்கி அதுக்கான ஃப்ரூட்ஸ் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னால், நீங்களும் கொஞ்சம் பொறுத்து இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஓவர் நைட்டில் நடக்காது. ஆனால் சிலருக்கு ஓவர் நைட்டில் நடக்கும். அது வந்து ஃப்ளூக்கு, லக் பேட்டர்ன் எல்லாமே இருக்குது. எனக்கு வந்து டைம் ஆச்சு. இது போல் இது ஒரு மீட்டிங் எக்ஸா ஒரு ஒரு சின்ன மீட்டிங்காக நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு வந்து இப்போ நீங்கள் நான் அதாவது வந்து எனக்கு வந்து சில நண்பர்கள் உண்டு, பெரிய லெவலில் இருக்கவங்க, ஃபினான்ஷியலி, பொலிட்டிக்கலி கிங் பின்ஸ். அவங்களாம் அவங்களாம் எப்படி ஏற்பட்டதுன்னா, நல்ல நல்ல பழக்க வழக்கங்கள், புறம் பேசாமை, டிசிப்ளினான ஆக்டிவிட்டீஸு. அப்போ நம்மளை ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு இடத்துக்கு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிடும். என்னை வந்து எங்கேயுமே நான் வந்து வாஸ்துவாக இன்ட்ரடியூஸ் பண்ணப்படல. Chockalingam is a good person, is with டிசிப்ளினான ஒரு டீசெண்டான ஃபேமிலி பேக்ரவுண்டு. எங்கள் ஃபோர் ஃபாதர்ஸ் கதை தான் வந்து இங்கே, அதை வச்சு தான் இங்கே பொழப்பு ஓடிட்டுருக்கு. சொக்கலிங்கம் படிப்புலாம் ரெண்டாவது தான். அப்போது அது போன்ற விஷயங்கள் வந்து சாத்தியமாச்சு அப்படின்னு சொன்னால் அது நம்ம முன்னோர்கள் பண்ண புண்ணியம். இப்போ ரெண்டு தான், ஒன்று முன்னோர்கள் பண்ணியிருக்கணும், முன்னோர்கள் எதுவும் பண்ணலை, அது மாதிரி எதுவும் க கதை இல்லை அப்படின்னா, ரெண்டாவது நாம் தான் உருவாக்கணும். நாம் வந்து ஓடுற நதியாக இருக்கணும். உருவாக்கணும்னா கட்டி கிடக்கிற கெட்டி கிடக்கிற வந்து ஒரு குளமாக ஆகிடக்கூடாது. அப்புறம் ஆவியாகி துர்நாற்றம் தான் அடிக்கும். நதி எப்போதுமே வந்து பாறை இருந்தாலும் மண் இருந்தாலும் அது தனக்கான பாதையை உருவாக்கிட்டு ஓடிட்டே இருக்கும். அது பின்னோக்கி வர்றதில்லை, எப்போவுமே முன்னோக்கி தான் நதி என்பது. அது ஓடுறதே அழகு தான். ஏன் ஓடுறதே அழகுனா எப்போயுமே பாசிட்டிவ் தான், எல்லாமே ஃப்ரண்ட் ஃபார்வேர்டு தான், அவ்வளோதான். அதை தவிர ஃப்ரண்ட்டு ஃபார்வேர்டை தவிர எதுவும் தெரியாது. பேக்வேர்டு பேக் ஸ்டெப்புலாம் வந்து நதிக்கு தெரியாது. அந்த நதியே அழகாகும். அது அருவியாக இருக்கும்போது, அது கடலோடு கலந்து கடலாக மாறும்போது நிறைய விதங்களில் நதியை அழகாக பார்க்கலாம். ஆக்ரோஷமாக பாய்ந்து ஓடி வரும்போது நிறைய பார்க்கலாம். அப்போது நீங்கள் இந்த இடத்துல அந்த நதி போல் ஓடிக்கிட்டே இருங்க, தங்காதீங்க. எது நடந்தாலும் இடியே விழுந்தால் கூட தலையை தட்டிட்டு முடி கருகிடுச்சா ஓகே அடுத்த கட்டம் போயிடுங்க. முடி கருகிடுச்சா ஐயோ அழகு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பியூட்டிஷியன்ட்ட போயிட்டு நின்று அதை வெள்ளையாக்கணும் கருப்பாக்கணும்னு இருந்தீங்கன்னா நம்மளோட முட்டாள் எவனுமே இருக்க முடியாது. நம்ம இலக்கு என்ன, நம்ம அதை நோக்கி போகும்போது சில்லற விஷயங்களுக்கும் சின்ன சின்ன அல்பத்தனமான விஷயங்கள் தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் விட்டுட்டு நதி போல் ஓடுங்க இலக்கை நோக்கி. எதிர்காலம் வந்து பிரகாசமான எதிர்காலமாக உங்களுக்கு இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, பிரம்மாண்டமான ஆட்கள் கூட நான் இருந்தேன்னு சொல்லிட்டு. நாளைக்கு இதை வேறு மாதிரி நம்ம நண்பர்கள் சொல்லலாம். எங்கள் சார் அவங்க கூட இருந்தாங்க, அந்த சார் என் கூட இருக்கார், அப்போ நான் அவங்க கூட இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் தானே. நான் ஒரு மூணு கொம்போட மூணு மூணு கிலோ திமிரோட நான் பேசலை, நான் ஃபேக்டை பேசுகிறேன். எனக்கு அவங்க ஆச்சரியம், எனக்கு அவங்க அதிசயம். ஆனால் நான் நிறைய பேருக்கு அதிசயம், நான் நிறைய பேருக்கு ஆச்சரியம், அவ்வளோதான். தேரன்ஸ் மேட்ரு. இதை நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா நீங்கள் நிறைய பேருக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாக இருப்பீங்க. உலகத்தில் எட்டாவது அதிசயம் எதுன்னு கேட்டிங்கன்னா நான் என்ன தான் சொல்லுவேன், நீங்கள் யாரும் சொன்னால் உங்களை தான் சொல்லணும். நம்ம என்ன வேணால் என்ன அதிசயங்களை வேணால் நிகழ்த்தலாம். இந்த அதிசயங்கள் புரிவதற்கு தான் இந்த பூமியில் நம்மளை கடவுள் விட்டுருக்காரு. ஸோ டிட்டர்மெண்டாக இருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க, ரொம்ப பிரேவாக இருங்க. Future is yours. எதிர்காலம் உங்களுடையது. கடந்த காலத்தை விட்டுருங்க, நிகழ்காலத்தை விட்டுருங்க, எதிர்காலம் நமக்கே நமக்கானது. நமக்கு வந்து நிறைய அதிசயங்களை கடவுள் ஒழிச்சு வச்சுருக்கார். அந்த நிகழ்காலத்துக்காக இந்த எதிர்கா அந்த எதிர்காலத்துக்காக நிகழ்காலத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா, இந்த நொடி அந்த நிகழ்காலத்தில் வாழ்ந்தீங்கன்னா எதிர்காலம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் அறுதிட்டு உறுதிட்டு கூறுகின்றேன். ஸோ இந்த ஏழு விதிகளும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.